பெத்லகேம் என்றால் நமக்கு தெரியும், அப்பத்தின் வீடு. அப்பத்தின் வீடாகிய ஒரு நல்ல ஒரு ஊர்ல அவர்களை பிறக்க வச்சு கர்த்தர் அவர்களை வாழ வச்சுட்டு இருந்தார். ஏதோ ஒரு சின்ன ஒரு பஞ்சம் என்பதனால அவங்க அதை சகிக்க முடியாம, அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாம அவங்க பெத்லகேமை விட்டு அவர்கள் வெளியே போக தீர்மானம் பண்ணி வெளியே புறப்படவும் செய்தார்கள். என்னுடைய கற்பனை இது, என்னுடைய கற்பனை, நான் நினைக்கிறேன். என்னுடைய கற்பனை என்னன்னா, இந்த நகோமி தான் ஆலோசனை கொடுத்திருப்பாங்க, எவ்வளவு நாள் இந்த பஞ்சத்துல இருப்பதற்கு, இனி என்னால் எல்லாம் இருக்க முடியாது, அங்க மோவாப்பு நல்லா இருக்கு, அங்க நல்ல சாப்பாடு இருக்கு, அந்த தேசம் செழிப்பா இருக்கு, அதனால வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெண்மணியோட டார்ச்சர் தாங்க முடியாம 3 ஆண்களும் வேற வழி இல்லாம இவளுக்கு பின்னாடி போனாங்க. அதனாலதான் கர்த்தர் அவ்வளவு உயிரோட வச்சுட்டு இவியலை காலி பண்ணார் அப்படின்றது என்னுடைய கற்பனை. நம்புறது இல்லை. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஆளுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் என்பது கொல்லுவதல்ல, ஒரு ஆளை வாழ வைப்பதான் மிகப்பெரிய பனிஷ்மெண்ட். முடிகிறது ஈஸி, வாழ்ந்து காட்டுவதான் மிகப்பெரிய கடினம். ஹல்லேலூயா, சோத்திரம். இவ்வளவு முடிச்சிருப்பாருன்னா அது சிம்பிளா முடிஞ்சிருக்கும். இவ்வளவு உயிரோட வாழ விட்டதான் இவளுக்கு கொடுத்த பெரிய பனிஷ்மெண்ட். ஓகே, இது என்னோட கற்பனை, அது அங்கே இருக்கட்டும். சரி, நம்ம பாயிண்ட் வந்துடும். அப்போ பெத்லகேமை விட்டு இவ இடம் மாறிட்டா, அதான் பிரச்சனை. என்னோட கேள்வி, பெத்லகேமிலேயே நகோமியும் அவருடைய குடும்பம் இருந்திருக்கு, மோவாபுக்கு போகாம பெத்லகேமில இருந்திருப்பாங்கன்னா புருஷனும் 2 பிள்ளைகளும் மரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குமா? சொல்லுங்க. இல்ல. அப்போ இந்த எப்ப பெத்லகேமை விட்டு வெளியே போனாங்களோ அப்பொழுது அவர்கள் பாதுகாப்பை விட்டு எங்க போயிட்டாங்க சொல்லுங்க? வெளியே போய். சொல்றேன், சபை என்பது நம்முடைய அரணாகவோ வேலியாகவோ மதிர் சுவராகவோ சபை என்பது நமக்கு இருக்கிறது. சத்தமா சொல்லுங்க, சபை என்பது வெரி குட், என்னுடைய வேலி. அடுத்துள்ளது நீங்க வேற ஃபுல் பண்ணிக்கோங்க. இத விட்டுட்டு வெளியே பிரியும் போது பெரிய ஆபத்து. அடுத்து இன்னொரு ஆளு, ஆமா, இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம், ஆபிரகாமும் லோத். ரொம்ப ஐஸ்வர்யம் கொஞ்சம் செழிப்பு வந்த போது ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 14வது வசனம், லோத்து ஆபிரகாமை விட்டு என்ன செய்து போனான்? பிரிந்து போனான்.
நல்லா கவனிங்க, லோத்து ஆபிரகாமோடு இருக்கிற வரையிலும் லோத்துக்கு ஒரு குறையும் கிடையாது. கொஞ்சம் ஐஸ்வர்யமும் கொஞ்சம் ஆடு மாடுகளும் கொஞ்சம் வேலைக்காரர்களும் பெருகின போது இவன் ஒரு முடிவுக்கு வர்றான், இனி நம்ம யாரை விட்டு பிரிஞ்சிடலாம், ஆபிரகாமை விட்டு என்ன செஞ்சிடலாம், பிரிஞ்சிடலாம். Praise the Lord. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க 13ல பிரிஞ்சான், 14ஆம் அதிகாரம், ஆமென் ஸ்தோத்திரம், 14ஆம் வசனத்தை வாசியுங்கள். ஆதியாகமம் 14:14. தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டான். ஒப்பாடா. 13 வரைக்கும் ராஜ வாழ்க்கை. எப்பொழுது ஆபிரகாமை விட்டு லோத்து பிரிந்தானோ அப்பொழுதே அவன் என்ன செய்யப்படுகிறான் சொல்லுங்க, சொல்லுங்க, பேசுங்க, சிறையாக கொண்டு போகிறான். ஸ்தோத்திரம். அடுத்து இன்னொன்னு, லூக்கா 15 அதிகாரம், இளையகுமாரன் தகப்பன் வீடு. அவன் தகப்பன் வீட்டுல இருக்கிற வரையிலும் அவன் வீட்டுல பாதுகாப்பு. எப்போ அப்பாவுக்கு வீட்டை விட்டுட்டு வெளியே போனானோ அப்பொழுது இருந்து அவன் வாழ்க்கையில இழப்புகள் வர ஆரம்பித்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் சொல்லுங்க, சபை என்பது என்னுடைய வேலி. இந்த சத்தம் போதாது, சொல்லுங்க, சபை என்பது என்னுடைய வேலி. இந்த மூன்று பேரும் இதை விட்டு வெளியே போறதுக்கு காரணப்பட்ட மூன்று பேரிடத்துல காணப்பட்ட பல ரீசன் சொல்றால. ஒன்று, இவங்களுக்கு இங்க இருந்ததை காட்டிலும் வெளியே பார்த்த போது அது பெருசா தெரிஞ்சு. இவளுக்கு நகோமிக்கு பெத்லகேமை காட்டிலும் மோவாப் எப்படி தெரிஞ்சு? செழிப்பா தெரிஞ்சு. லோத்துவுக்கு ஆபிரகாமோட இருந்ததை காட்டிலும் சோதோம் கொமோரா பட்டணம் அப்படி இருக்கும் ஒரு வசனம், கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் அடுத்து எகிப்து தேசத்தை போலவும் இருந்துச்சு அப்படின்னு வரும். 10வது வசனம் 13:10 கடைசி, அது சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் என்ன செய்தது இருந்துச்சு. 11, அவர்கள் பிரயாணப்பட்டு ஒருவரை ஒருவர் விட்டு என்ன செய்தார்கள்? பிரிந்தார்கள். ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம், இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. இனி இளையகுமாரனுக்கு அப்பாவுக்கு வீடு ஏதோ நரகம் மாறியும் நண்பர்களோடு வாழ்வதுதான் மிகப்பெரிய செழிப்பா இருந்துச்சு. ஆனா இதை பார்த்துட்டு 3 பேரும் வெளியே போனாங்க. 3 பேருக்கு நிலைமை என்னாச்சு நமக்கு தெரியும்.
அப்போ இவங்களுக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு யூத்துக்கும் ரொம்ப இது, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சர்ச்சுக்குள்ள வர்றது இது கஷ்டமாகவும், வெளியே கிரிக்கெட் விளையாடியதும் அங்கே போடுறதும் அது வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸோட கூட இருக்கிற அதுதான் உள்ளதுல மகிழ்ச்சியானது. மறந்துடாத, இது உன்னுடைய வேலி என்பதை மறந்து விடாதிருங்க. சத்தம் ஒரு ஆமென்னு சொல்லுங்க பார்க்கலாம். இன்னும் சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. அப்போ கவனிங்க, இவனும் அதை மேன்மையா பார்க்கிறான், நகோமியும் மோவாப மேன்மையா பார்க்கிறான், லோத்துவும் சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் அடுத்து எகிப்தை போலவும் தெரிஞ்சு. அப்ப ரீசன் அது மேன்மையா தெரிவதற்கு காரணம் அவர்கள் இருந்த இடம் அவர்களுக்கு மேன்மையாய் தெரியவில்லை. அதான் பிரச்சனை. நான் என்னோட கேள்வி, இவனுக்கு இளையகுமாரனுக்கு அப்பாக்க வீடு மேன்மையா தெரிஞ்சிருக்குன்னா அப்பாக்க வீட்டை விட்டு வெளியே போயிருப்பானா? சத்தமா சத்தமா, ஐயோ பேசுங்க. போகவே மாட்டேன். வெரி குட், அப்படி பேசுங்க. நகோமிக்கு பெத்லகேம் மேன்மையா தெரிஞ்சிருக்குன்னா நகோமி மோவாப்பு போயிருப்பாளா? சொல்லுங்க சத்தமா. வாய்ப்பே கிடையாது. லோத்துக்கு ஆபிரகாமோடு இருப்பது மேன்மையா தெரிஞ்சிருக்குன்னா சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு போயிருப்பாரா? இவன் போன்னு சொன்னா கூட ரூத்து சொன்ன மாதிரி சொல்லியிருப்பான். என்ன ரூத்து என்ன சொன்னாங்க? ஓர்பாள் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டா, உங்களோடு கூட மரிப்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன், எனக்கு வீடும் வேண்டாம் சோறும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நீ தங்குற இடத்துல நானும் தங்குவேன். ரூத்து சொல்லுவாங்க, நீ மரிக்கும் இடத்துல நான் என்ன செய்வேன்? மரிப்பேன். லோத்து சொல்லியிருக்கணும். நம்ம கல்தையோட பட்டணமாகிய ஊர் என்கிற தேசமாகிய கல்தையோட தேசமாகிய ஊர் என்கிற பட்டணத்தை விட்டு ஒன்னா வந்தோம். இங்க வந்த பிறகு நமக்கு ஆடுகளும் மாடுகளும் வேலைக்காரர்கள் இருந்துச்சு. லோத்து சொல்லியிருக்கணும், எனக்கு என்னோட வேலைக்காரர்களை நீங்க வச்சுக்கிடுங்க, என் ஆடு மாடுகளை நீங்க வச்சிடுங்க, நீங்களும் நானும் பிரிவு சேர்ந்து இருப்பதை தவிர பிரிவதை குறித்து பேசக்கூடாது அப்படின்னு லோத்து ஸ்ட்ராங்கா இருந்திருப்பான்னா லோத்து இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான். சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்ன சொல்ல இவ்வளவு சுத்திட்டு வர்றதுக்கு என்னன்னா, சபை நம்முடைய அரண்னு உங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்லிட்டு வர்றேன்னா, எந்த இடத்துல கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரோ அதை மேன்மையாய் பார்ப்பதற்குரிய இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென். சத்தமோ ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இதை மேன்மையா பார்த்தா உலகம் நமக்கு மேன்மையா தெரியாது.
ஐயோ சத்தமா ஆமேன் வரணும். என்ன சத்தம் இல்லைன்னா நான் இனி பாயிண்ட் பேசணும், ரெண்டுல தான் நிற்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் இதே டைம் ஆக்க வேண்டியதாயிரும். ஸ்தோத்திரம். தேவன் உங்களுக்கு தந்த சபையை நீ மேன்மையா பாருங்கள். இது உங்களுக்கு அரண். நீங்க இங்க இருக்கிற வரையிலும் தான் உங்களுக்கு ஆசீர்வாதம். புரிகிறவங்க சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். பிள்ளைங்க எல்லாரும் எனக்கு முகத்தை பாருங்க. இப்போ நீங்க வாழ்ற வேல்டு வேற ஒரு இது. நீ ஸ்கூலுக்கு போகும்போதும் காலேஜுக்கு போகும்போதும் அங்குள்ள ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான், இது எங்க அப்பா நேத்து வாங்கி தந்த ஐபோன் ஆக்கும், உங்க அம்மா ஒரு கீபோர்டு போனை வாங்கி தரலையா அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்ன தோணுன? எங்க அப்பா எல்லாம் ஒரு அப்பாவா, எங்க அம்மா எல்லாம் ஒரு அம்மாவா? அவனுக்கு அப்பா பாரு ஐபோனை வாங்கி கொடுத்துருக்கு, எங்க அம்மா பாரு ஒரு கீபோர்டு மொபைல் கூட வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை காட்டிலும் அந்த அப்பா அம்மா உனக்கு பெருசா தெரியுதுன்னா நீ இளைய குமாரன் உன்னை விட்டு என்னெல்லாமோ போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். பிரைஸ் எல்லாம் ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி ஹாமே. என்ன சொல்ல வர்றேன்னா, உங்களை பெற்றெடுத்த அப்பாவும் அம்மாவும் மட்டுமே உங்களுக்கு மேன்மையாய் தெரிய வேண்டும். பிள்ளைங்க எனக்கு ஃபேஸ தங்கச்சிமார்களும் சரி தம்பிமார்களும் சரி, அப்பா அம்மா அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா நல்ல காரோ பைக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த ஊழ பைக்குள்ள பேரு தெரியல சோத்திரம், அதை வாங்கி கொடுக்கலாம். எங்க அப்பா ஒரு சைக்கிள் கூட வாங்கி தரேன், நான் நடந்து போறேன், அவன் புர்ன்னு வர்றான். சை அந்த வீட்டில் பிறந்துரு. ஏய் உனக்கு நீ அங்க போய் பாரு, அப்ப தெரியும் உனக்கு இருக்கிறது உன்னை விட்டு போறது. Praise the Lord. அவனுக்கு அப்படிதான் தெரிஞ்சு. இளையகுமார் எங்க அப்பாக்கு வீட்டுல இருக்கும்போது நல்ல என்ஜாய் பண்ண முடியல, விளையாட முடியல, மொபைல் தர மாட்டேங்கிறாரு, காலையில போய் ஜோமன்னு சொல்றாங்க, சர்ச்சுக்கு வான்னு சொல்றாங்க, ஞாயிற்றுக்கிழமை மேட்சுக்கு போக முடியல, பைபிளும் தூக்கிட்டு போன்னு சொல்றாங்க, இல்லைன்னா சோறு தர மாட்டேன், அங்க பார் எனக்கு எல்லாம் தரேன், நான் உங்களை விட்டு போறேன். கடைசியில பண்ணிக்க தவிடு கூட கிடைக்கல. ஏன்னா அவனுக்கு அப்பாக வீடு மேன்மையா தெரியல. ஒரு நாள் தெரிஞ்சு, ஐயோ ஏ அப்பாக்கு வீட்டில் இருக்க வேலைக்காரங்களுக்கே நல்ல சாப்பாடு, ஆனா குமாரனா எனக்கும் ஒன்றும் கிடைக்காது. கிளம்பி வந்தான், திரும்ப அவனுக்கு மறுவாழ்வு கர்த்தர் கொடுத்தார். உன் அப்பா அம்மா உனக்கு மேன்மையாய் தெரியட்டும். ஆமா, ஏதோ அவங்க அப்படி இப்படின்னு உனக்கு தெரியுதுன்னா நீ புரிஞ்சுக்க, உன் வேலையை ஒண்ணு விட்டு எடுக்கிற, அது உனக்கு பெரிய ஆபத்து.
பிள்ளைங்க மட்டும் ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். வராது இல்ல, எப்படி வந்துடும்? சத்தமா ஆமே. நீ படிக்கிற ஸ்கூல் உனக்கு மேன்மையா தெரியட்டும். இந்த ஊழ ஸ்கூல்ல, அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல மெட்ரிகுலேஷனோ தெரியாது. நீ படிக்கிற ஸ்கூலு நீ மேன்மையா தெரிஞ்சா எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் கர்த்தர் உன்னை மேன்மையாய் வைப்பார். பிள்ளைங்க மட்டும் ஒரு அலையிலேயே சொல்லுங்க. கொஞ்சம் கூடி இருக்கு, அடுத்து தாரேன். பிரைஸ் ஹல்லேலூயா. உனக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிற டீச்சர்ஸ் உனக்கு மேன்மையாய் தெரிவார்களாக. அவங்க திட்டுனாலும் சரி, அடிச்சாலும் சரி, உன்னை வெளியே நிப்பாட்டினாலும் சரி, வீட்டில் வந்து சொல்ல அந்த வாத்திச்சு, சாரி இங்க லைவ்ல வேற போகுது சோத்திர, அவங்க இப்படி என்னை திட்டுறாங்க, இனி நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னா, நான் சொல்றேன், இந்த 3 பேரும் வெளியே போனாங்க. யாரு? இளையகுமாரன், அடுத்து நகோமி, அடுத்து லோத். 3 பேரும் வெளியே போனனால இவங்களுக்கு யாரை விட்டு, ஆபிரகாமை விட்டு வெளியே போனனால ஆபிரகாமுக்கு ஏதாவது இழப்பு ஏற்பட்டுச்சா? பெத்லகேமை விட்டு நகோமி குடும்பம் வெளியே போனால பெத்லகேமுக்கு ஏதாவது நஷ்டம் வந்துச்சா? இளையகுமாரன் அப்பாவுக்கு வீட்டை போட்டு போன அப்பா பிச்சைக்காரனானாரா? போனவன் தான். அப்போ நீ ஒரு ஸ்கூலை விட்டு வெளியே போனாலும் டீச்சர் சரியில்லைன்னு சொல்லிட்டு போனாலும் நஷ்டம் போற உனக்கு தான், ஸ்கூலுக்கோ டீச்சர்ஸு கிடையாது, பேரண்ட்ஸு கிடையாது. ஒத்துக்கொள்றவங்க சத்தமா ஆமே. பெரிய ஆள் இல்லை, பிள்ளைகளுக்கு இல்லை நான் பேசிட்டு இருக்கேன். பிள்ளைங்க மட்டும் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க சத்தமா, பிள்ளைங்க மட்டும் ஒரு அலையிலேயே சொல்லுங்க. உங்க டீச்சர்ஸ் உனக்கு பெருசா தெரியட்டும், நீ படிக்கிற ஸ்கூல் உனக்கு மேன்மையா தெரியட்டும், உங்க அப்பா அம்மா மேன்மையா தெரியட்டும், இங்கே சண்டேஸ் கிளாஸ் பாடம் எடுக்கிற டீச்சர்ஸ் மேன்மையா தெரியட்டும், இங்கே செக்ரட்டரி மேன்மையா தெரியட்டும், இந்த அக்கா சரியில்லைனோ இவங்க மேன்மையா தெரிஞ்சா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். ரூத்துக்கு என்னமோ என்ன தெரிஞ்சோ தெரியல, அவளுக்கு நகோமியோடு இருக்கதான் மேன்மையா தெரிஞ்சு. நகோமியோடு வரும்போது ரூத்து தரித்திரமா வந்தா. ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லை. ஆனா இங்க இவங்க ஸ்ட்ராங்கா இருந்தனால இவளுடைய வாழ்க்கை தரித்திரமாக அல்ல, இவள் வாழ்க்கை சரித்திரமாகவே மாறிவிட்டது.